இந்த இடம் ஜவஹர் நகர் 1வது சர்க்குலர் சாலை. அஞ்சல் குறியீடு 6,00,082. திருவள்ளுவரின் முதல் 10 பாடலில் 10வது பாடல் பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று. ஒருவர் தன்னுடைய பிறவியை அதிலிருந்து அவர் விலகி இறைவனடி சேர வேண்டும் என்றால் அந்த பிறவி என்ற கடலை நீந்த வேண்டும். ஒருவேளை அவர் நீந்தவில்லை என்றால் மறுபடியும் அவர் பிறப்பார். எத்தனை முறை அந்த கடலை நீந்தினாலும் என்று அவர் அதை கடந்து அக்கறைக்கு செல்கிறாரோ அப்பொழுதுதான் அவர் இறைவனடி சேருவார் என்பதுதான் அந்த திருக்குறளின் கருத்து. பலர் பேசும் பொழுதே சொல்வார்கள், 7 பிறவிகள் இருக்கிறது என்று. எதற்காக 7 பிறவிகள்? 7 கடல் 7 பிறவி என்று சொல்வார்கள். 7 பிறவிகள் எதற்கு என்றால், எது நிர்ணயம் செய்கிறது என்றால் ஒருவருடைய கர்மா. கர்மா என்றால் அவர்கள் தான் வாழும் காலத்தில் செய்கின்ற நன்மை தீமை பாவம் புண்ணியம். முக்கியமாக பாவம் புண்ணியம். புண்ணியமாக எப்பொழுதுமே செய்பவர்கள் அவர்கள் இறைவனடி சேர்ந்து விடுவார்கள். பாவத்தை செய்கிறார்கள், கொலை பாதகம், திருடுதல், கொலை செய்தல், சூதாடுதல் போன்ற இந்த தீய செயல்களை செய்பவர்கள் இறந்து போனாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் பிறப்பார் என்பதுதான் கருத்து. திருக்குறள் அந்த பாடலின் கருத்தும் அதைத்தான் சொல்கிறது. பலரும் சொல்கிறார்கள். இந்து மதத்திலும் அப்படி ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் புத்த மதத்திலோ கௌதம புத்தரோ இதை மறுக்கிறார். ஒருவன் இறந்துவிட்டால் அத்துடன் அவனுடைய வாழ்க்கை பயணம் முடிந்து விடுகிறது. மீண்டும் மீண்டும் அவர்கள் பிறப்பதில்லை. அப்படி இறைவனுடன் சேர்வது என்பதெல்லாம் ஒரு கற்பனையே என்று சொல்கிறார். அவர் கடவுள் இறைவன் ஒன்று இருப்பதை நம்பவில்லை.
யார் கேட்டாலும் அவர் எனக்கு தெரியாதே என்று சொல்லிவிடுவார். இருந்தால் தானே இருந்தால் தெரிந்தால் சொல்லிவிடப் போகிறார்கள். இல்லை என்று சொல்லும் பொழுது இல்லை என்று தானே அவர்கள் சொல்வார்கள். அப்படித்தான் அவர் சொன்னார். அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு உண்டு. ஆனால் பலர் ஒருவர் இறந்துவிட்டால் அதற்காக பல சடங்குகள் செய்கிறார்கள், கருமாதி செய்கிறார்கள். கங்கை கரையில் சென்று அவர்கள் அஸ்தியை கரைக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு பிறகு அதே நாளில் அதே திதியில் அவர்களுக்காக காரியம் செய்கிறார்கள். இதையெல்லாம் சிவவாக்கியர் மறுக்கிறார். அப்படியெல்லாம் சடங்குகள் எல்லாம் பொய், ஒருவர் தன்னுடைய பிழைப்புக்காக அவர்கள் செய்கிறார்கள் என்று பல பாடல்கள் மூலம் அவர் தெரிவிக்கிறார். அதையெல்லாம் நான் பார்த்து வைத்துள்ளேன், எனக்கு நன்கு தெரியும். சிவவாக்கியர் கடவுள் இல்லை என்று மறுத்தவர். ராமலிங்க அடிகளாரோ இறைவன் அல்லது கடவுள் என்றால் தீபமாக ஜோதியாக இருக்கிறார் என்றுதான் அவரும் சொன்னார். அவர் சிவன் மேல் பக்தி கொண்டவர். பல முருகன் கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கெல்லாம் சென்று வந்தவர்தான். தன்னுடைய கடைசி காலத்தில் 50வது வருடத்தில் அவரையும் எரித்து விட்டார்கள். வஞ்சகமாக அவரையும் சொத்துக்களுக்காக. இதை பற்றி சரியான புரிதல் பலருக்கு தெரியாது. ஆனால் உண்மையும் கூடத்தான். அதலினால் தான் அவர் கடைசியாக 6 திரைகள் இருக்கிறது. அந்த 6 திரைகளையும் நீக்கி 7வது திரையை பார்த்தால் அங்கே ஜோதி தெரியும். அந்த ஜோதி என்பது உனக்குள்ளே இருக்கிறது. சித்தர்களும் இதை தான் சொல்கிறார்கள். உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனை, உயிரை கடந்து உள்ளே சென்று பார்த்தால் அது உனக்கு தெரியும். இதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம்.